தமிழ் கடவுள் முருகனை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை நாம இன்னைக்கு பார்க்கலாம். முருக வழிபாட்டை ஷண்மதம் அப்படின்னு அழைப்பாங்க. முருகன் குறிஞ்சி நில கடவுள், செந்நிறமேனியன், செவ்வோர் கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் அப்படின்னு பேசப்படுறாரு. மலைகளில் குடிக்கொண்டுள்ள குமரனுக்கு சிலம்பன் அப்படின்ற பெயரும் இருக்கு. முருகனுக்கு விசாகன் அப்படின்ற பெயரும் இருக்கு. விசாகன் அப்படின்னா மயிலில் சஞ்சரிப்பவன் அப்படின்ற பொருள். முருகன் கங்கையால் தாங்கப்பட்டான், அதனால் காங்கேயன். சரவண பொய்கையில் உதித்தான், அதனால் சரவணபவன். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டான், அதனால் கார்த்திகேயன். சக்தியினால் ஆறுருவம் ஓருருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன். முருகக் கடவுளின் அடையாள பூ காந்தல் மலர் கன்னி. முருகனின் கோழி கொடிக்கு குக்குடம் அப்படின்ற பெயர் இருக்கு. இந்த கோழியே வைகறை பொழுதில் ஓங்கார மந்திரத்தை ஒளி வடிவில் உணர்த்துவதா சொல்லுவாங்க.
முருகனுக்கு உருவமில்லாத கோயில் விருதாச்சலத்துல கொளஞ்சியப்பரா காட்சியளிக்கிறார். அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் அப்படின்னு இதை அழைக்கிறாங்க.
திருவிடைக்கழியில் முருகப்பெருமான் பின்புறமா சிவலிங்கம் இருக்கு. புறா மரத்தடியில் முருகன் பூஜித்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல திருவேற்காட்டில் வேல மரத்தடியில் முருகன் பூஜித்த சிவலிங்கம் முருகனுக்கு முன்புறமா இருக்கு. முருகப்பெருமான் போர் புரிந்து அசுரர்களை அழித்த இடம் மூன்று இடம். சூரபத்மனை வதம் செய்தது திருச்செந்தூர், தாராசுரனை வதம் செய்தது திருப்பரங்குன்றத்துல, சிங்கமுகாசுரனை வதம் செய்தது திருப்போரில். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் மூலவரின் நெஞ்சில் சிறிய பள்ளம் இருக்குது. சூரனை வதம் செய்த போது அவனோடு மோதியதால் இப்பள்ளம் ஏற்பட்டதாக கூறப்படுது. முருகப்பெருமானை வணங்க திதி, சஷ்டி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய் ஆகியவை உகந்த நாட்களாக கருதப்படுது. குமரக்கோட்டம் என்பதே சண்முக பெருமானின் வாசஸ்தலம். இது காஞ்சிபுரத்தில் இருக்குது. கந்த பெருமானின் புகழ் சொல்லும் நூல் திருப்புகழ். இதை இயற்றியவர் அருணகிரிநாதர். முத்தமிழால் திட்டினாலும் வாழ வைப்பவன் முருகன் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, ஹிரண்ய கர்ப்பம் ஆகியோரின் கூட்டு கலவைதான் முருகன் அப்படின்னு அறியப்படுறார். முருகனை பற்றி குமார சம்பவம் அப்படின்ற பெயர்ல காவியம் இயற்றி இருக்கிறார் மகாகவி காளிதாசர். யானை மேல் வீற்றிருக்கும் முருகன் உருவம் மாமல்லபுரத்து பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்கு. முருகனின் கையில் உள்ள வேல் இறைவனின் ஞான சக்தி.
நாம முருகனை தான் பிரம்மச்சாரியா, கிரகஸ்பதியா, சந்நியாச கோலத்துல காண முடியும். வேற எந்த கடவுளுக்கும் இல்லாத சிறப்பு இது.
தமிழகத்தில் முருகனுக்கு குடவரை கோவில்கள் இருக்கு. கழுகுமலை, திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, குடுமியான்மலை, சித்தன்னவாசல், வள்ளிக்கோவில், மாமல்லபுரம் ஆகிய இடங்கள்ல
முருகனுக்கு குடவரை கோவில்கள் இருக்கு. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் சாமந்தி, ரோஜா, காந்தல். பத்து மலை என்ற பெரிய மலை மீது முருகன் உள்ளார். இந்த கோவில் மலை கோலாலம்பூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோவில் தைப்பூச திருவிழாவுக்கு ரொம்ப விசேஷமா நடக்கும். திருவண்ணாமலையில் கம்பத்து இளையனார் அப்படின்ற பெயர்ல முருகனுக்கு சன்னதி இருக்கு. முருகன் வீற்றிருக்கும் மிக நீண்ட மலை திருத்தணி பள்ளிப்பட்டு ரோட்டில் நெடிய மலை அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள 6 கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்பு, 6 ஆயுதங்களும், இடப்புறம் 6 கரங்களிலும் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவை காட்சியளிக்கிறது. கந்தபுராணத்தில் வரும் சுப்பிரமணிய ஸ்தோத்திரத்தை தினம் அதிகாலையில் படிப்பவர்களுக்கு அனைத்து பாவங்கள் நிவர்த்தியாகும். தமிழ்நாடு மட்டும் இல்லாம தமிழர்கள் எங்கெங்கு சென்றார்களோ எல்லா இடங்களிலும் முருகன் வழிபாடு இருக்கு. வட America, Canada, England, German, Ilangai, France, Australia, Africa, Malaysia, Singapore அப்படின்னு மக்கள் தமிழர்கள் எங்கெங்கு சென்றார்களோ எல்லா இடங்களிலுமே முருகன் வழிபாடு இருக்கு. கந்த சஷ்டி கவசத்தை எழுதியவர் தேவராயன்.
முருகப்பெருமானை பற்றி வேறு எதுவும் புதுமையான தகவல் தெரியும்னா நீங்கள் அதை கமெண்ட்ல சொல்லலாம்.
இந்த வீடியோல நாம முருகப்பெருமானை பத்தின அரிய தகவல்களை பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.